சென்னையில் நடந்த வழக்கறிஞர்களுக்கான அகில இந்திய கிரிக்கெட் போட்டியில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் அணி வெற்றி பெற்றுள்ளது. வழக்கறிஞர்களுக்கான அகில இந்திய கிரிக்கெட் போட்டி 1998ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. நடப்பாண்டு சென்னையில் T20 cricket போட்டி நடைபெற்றது. கடந்த 21ஆம் தேதி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் C.T. Ravikumar, Ujjal Bhuyan, R. Mahadevan மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதி S.S. Sundar ஆகியோர் போட்டியை துவக்கி வைத்தனர். போட்டியில் அலகாபாத், ஆந்திரா, டெல்லி, கர்நாடகா, பஞ்சாப், ஹரியானா, கேரளா, சென்னை, ஒடிசா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா, புதுச்சேரி மாநிலங்களைச் சேர்ந்த 248 வழக்கறிஞர்கள், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் பங்கேற்றனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை சென்னை வழக்கறிஞர்கள் கிரிக்கெட் சங்க தலைவர் எம். வேல்முருகன், செயலாளர் ஆர். முரளி ஆகியோர் செய்திருந்தனர். சென்னை IIT AM Jain கல்லூரி, பச்சையப்பன் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் மொத்தம் 21 போட்டிகள் நடைபெற்றன. சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த இறுதிப் போட்டியில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், அலகாபாத் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அணிகள் மோதின. இதில் 6 விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் அணி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அணிக்கு சென்னை உயர்நீதிமன்ற மூத்த நீதிபதி S.S. Sundar பரிசு மற்றும் சுழற்கோப்பை வழங்கி பாராட்டினார். நீதிமன்ற தடை குறித்து அறிந்தும் கோவில் சொத்தை உறவினருக்கு பதிவு செய்ய அனுமதி வழங்கிய சார்பதிவாளருக்கு முன்ஜாமீன் வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துள்ளது. ஒடிசாவில் சாலை விபத்துக்களை குறைக்கும் நடவடிக்கையில் சென்னை IITயின் RGP ஆய்வகத்துடன் அம்மாநில அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. சைபர் குற்றவாளிகள் குறித்து துப்பு துலக்க வங்கி அதிகாரிகள் ஒத்துழைப்பை வழங்க மறுப்பதாக மாநில சைபர் குற்ற தடுப்பு பிரிவு போலீஸ் அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து அவர்கள் கூறும்போது, ஆன்லைன் வாயிலாக பணம் மோசடி செய்யப்பட்டால் புகாரளித்த உடனேயே பாதிக்கப்பட்ட நபரின் வங்கிக் கணக்கு முடக்கப்படுகிறது. ஆனால் அந்த வங்கிக் கணக்கை முடக்க FIR எனப்படும் முதல் தகவல் கேட்கக்கூடாது, விசாரணை அதிகாரியின் கடிதம் போதுமானது என பல முறை வங்கிகளுக்கு கடிதம் அனுப்பியும் அதை அலட்சியம் செய்கின்றனர். தற்போது பண மோசடிகள் குறித்து உடனடியாக புகார்கள் வருகின்றன. இது பாராட்டத்தக்கது. ஆனால் இந்த பணத்தை மோசடி செய்த நபர்களின் வங்கிக் கணக்கை உடனடியாக எங்களால் முடக்க முடியவில்லை. சைபர் குற்றவாளிகள் குறித்து துப்பு துலக்கவும் முடியவில்லை. வங்கிகளில் உள்ள நோடல் அதிகாரிகளின் அலட்சியம் காரணமாக இத்தகைய நிலை ஏற்பட்டு வருகிறது. நோடல் அதிகாரிகள் அலுவலக நேரத்திற்கு பின் தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளனர். வங்கிகளில் வாடிக்கையாளர் சேவை அதிகாரி மட்டுமே எல்லா புகார்களையும் கவனிக்கிறார். சைபர் குற்றங்கள் தொடர்பான புகார்களை பதிவு செய்யவும் அது தொடர்பாக போலீசாருடன் இணைந்து பணியாற்றவும் வங்கிகள் தோறும் தனிப்பிரிவு துவங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளோம். இது தொடர்பாக மத்திய நிதித்துறைக்கு கடிதம் எழுதியுள்ளோம் என்றும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தஞ்சாவூரில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக போராடியதை குற்றமாக கருத முடியாது என்பதால் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீதான குற்றப்பத்திரிகையை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அண்மையில் உத்தரவிட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்தது. எனினும் தமிழகத்தில் இன்று முதல் ஜனவரி 1ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் எதிரொலியாக சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்பட்டுள்ளன. அதன்படி கண்காணிப்பை மேம்படுத்தவும் பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் முழுவதும் இயங்குகின்றனவா என்று சரிபார்க்கவும், இயங்காத நிலையில் உள்ளவற்றை பழுது நீக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மாலை 6:30 மணிக்கு மேல் அதேபோன்று பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் தங்கியுள்ள மாணவர்கள் வெளியில் செல்ல அனுமதி இல்லை. மாணவர்கள் வெளியே செல்வது தவிர்க்க முடியாத காரணங்களால் தாமதமாக வருவது போன்றவற்றிற்கு விடுதி காப்பாளரிடம் அனுமதி பெற வேண்டும். தகவல் அளிக்காமல் தாமதமாக வந்தால் பெற்றோர்களிடம் தெரிவிக்கப்படும். பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள், மாணவ மாணவிகள் அனைவரும் பல்கலைக்கழக வளாகத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள ஊழியர்கள் அடையாள அட்டையை கேட்டால் கண்டிப்பாக காண்பிக்க வேண்டும். அவர்களுக்கு போதிய ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் உள்ளிட்ட கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் பேய் விரட்டுவதாக கூறி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த கிறிஸ்தவ மத போதகர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் மயிலாப்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் வன்கொடுமை தடுப்பு சட்டம் மற்றும் பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தின் கீழ் பாதிரியார் மீது போலீஸ் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். RSS தலைவர் மோகன் பாகவத் கோவிலா மசூதியா என்பது தொடர்பான சர்ச்சைகள் அதிகரித்து வருகின்றன. நாம் நீண்ட காலமாக நல்லிணக்கத்துடன் வாழ்ந்து வருகிறோம். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டதை தொடர்ந்து பலர் தங்களை இந்துக்களின் தலைவர்களாக காட்டிக்கொள்வதற்காக இதுபோன்ற வழக்குகளை தொடர்கின்றனர். அதை ஏற்க முடியாது என்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவை தொடர்ந்து நாட்டில் உள்ள அனைத்து இடங்களிலும் தேசிய கொடிகள் அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளன. மன்மோகன் சிங் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக 7 நாட்கள் அரசு தரப்பில் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. இன்று திட்டமிடப்பட்டிருந்த அனைத்து அரசு நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்படுகின்றன. மேலும் இன்று காலை 11 மணிக்கு மத்திய அமைச்சரவை கூடி இரங்கல் கூட்டமும் நடைபெற்றது. அன்னாரது இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் நடைபெறும் என்று மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.